3 யூடியூப் சேனல்கள் விற்பனைக்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு அணுகவும்.
வணக்கம். ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு நடந்த கிறிஸ்தவ தேவாலயங்களில் நடந்த மிகப்பெரிய அளவிலான கூட்டு பிரார்த்தனையின் போது குஜராத் மாநிலத்தில் விஸ்வ ஹிந்து பரிஷத் மற்றும் பஜ்ரங் தள் அமைப்பினர் கிறிஸ்தவ தேவாலயத்திற்குள் சென்று உருட்டுக்கட்டைகளுடன் அங்கிருக்கக்கூடிய மக்களை பயமுறுத்தி ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட்டிருக்கிறார்கள். சிறுபான்மையினரை இந்த அளவிற்கு மோசமாக நடத்தக்கூடிய ஒரு மாநிலமாக இந்த மாநிலம் திகழ்கிறது என்பது இதனுடைய ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அங்கே சட்ட ஒழுங்கு மிக அமைதியாக இருக்கிறது என்றும் குஜராத் மாடலை போல் அனைத்து மாநிலங்களும் அந்த மாடலை பின்பற்ற வேண்டும் என்று மோடி பீற்றிக் கொள்ளும் பொழுது இதே போன்ற சட்ட ஒழுங்கீனம் மத வெறி பிடித்து அலையக்கூடிய நபர்களுடைய காரணத்தினால் அங்கே பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இதே போன்று அனைத்து மாநிலங்களும் இருக்க வேண்டுமா என்கின்ற கேள்வியும் அங்கே எழுகிறது. மத்திய பாஜக அரசு ஆட்சிக்கு வந்ததிலிருந்தே சிறுபான்மை மக்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக சிறுபான்மை மக்கள் பகுதிக்குள் இந்துத்துவ கும்பல் நுழைந்து மத வெறுப்பை தூண்டும் அளவிற்கு ஜெய் ஸ்ரீராம் என்ற முழக்கங்களை எழுப்பி வருகிறார்கள். மேலும் அவர்களை ஜெய் ஸ்ரீராம் முழக்கங்களை கூற வற்புறுத்தி தாக்குதல் நடத்தும் சம்பவங்களும் அதிக அளவில் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் பிரதமர் மோடியினுடைய சொந்த மாநிலமான குஜராத் மாநிலத்தில் ஈஸ்டர் பண்டிகையை முன்னிட்டு அங்கே கிறிஸ்தவ ஆலயத்திற்குள் உருட்டுக்கட்டைகளுடன் நுழைந்து இந்துத்துவ கும்பல் ஜெய் ஸ்ரீராம் கோஷங்களை எழுப்பக்கூடிய வீடியோ சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகிறது. நாடு முழுவதும் ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் குஜராத்தில் அகமதாபாத்தில் 100க்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் ஆலயத்திற்குள் தங்களுடைய வழிபாட்டை ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கு உருட்டுக்கட்டைகளுடன் வந்த பஜ்ரங் தள் மற்றும் விஸ்வ இந்து பரிஷத் குண்டர்கள் ஜெய் ஸ்ரீராம் கோஷங்களை எழுப்பி மேலும் உருட்டுக்கட்டைகளை காட்டி அங்கிருந்த கிறிஸ்தவர்களை மிரட்டி ஜெய் ஸ்ரீராம் என்று கூறுங்கள் என்று சொல்லக்கூடிய வீடியோக்கள் சமூக ஊடகங்களில் வெளியாகி கொண்டிருக்கிறது. இது தொடர்பான வீடியோ வெளியாகி சிறுபான்மை மக்கள் மத்தியில் அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. மதச்சார்பற்ற நாட்டில் மத வெறுப்பை ஏற்படுத்திய பஜ்ரங் தள் மற்றும் விஸ்வ இந்து பரிஷத் குண்டர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சிகள் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இந்த சம்பவத்திற்கு திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் வில்சன் மிகப்பெரிய அளவில் கண்டனம் தெரிவித்திருந்தார். அவர் வெளியிட்டுள்ள மாநில சமூக வலைதள பதிவில் பாஜக ஆளும் மாநிலங்களின் மீது சிறுபான்மையினர் மீது இதுபோன்ற தாக்குதல் சர்வசாதாரணமாகி நடக்கிறது. இது பிரதமர் மோடியின் சொந்த நாட்டில் நடந்துள்ளது என்பதை மறந்துவிடக் கூடாது. குற்றவாளிகள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் குஜராத்தில் உள்ளது தேவாலயங்களுக்கு உரிய போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.